அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சமயம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். வந்தவர்கள் நபிகளாருடைய கையை பிடித்து கொண்டு ஜன்னத்துல் பக்கீக்கு அழைத்து செல்கிறார்கள். ஜன்னத்துல் பக்கீ என்பது மதீனாவினுடைய கபருஸ்தான். அழைத்து சென்றவர்கள் ஒரு கபருக்கு அருகாமையிலே கொண்டு சென்று நிறுத்துகிறார்கள். நிறுத்தியதற்கு பிறகு சப்தமாக கும்பி இதனில்லாஹ், அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு கபரிலிருந்து வெளியே எழுந்து வா என்று சொல்லுகிறார்கள். கபரிலிருந்து ஒருவர் எழுந்து வருகிறார். வெண்மை நிறத்தில முகமெல்லாம் பளபளவென்று இருக்க, அவருடைய தாடியும் அவருடைய முடியும் வெண்மையாக இருக்க வெளியே எழுந்து வருகிறார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று சொல்லிய வண்ணமாக தன்னுடைய தலையிலிருந்த மண்ணை தட்டி விட்டு கொண்டே சொல்லுகிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உது பி இதனில்லாஹ், அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு மீண்டும் நீ வந்த இடத்துக்கே சென்று விடு என்று சொல்ல அவர் மீண்டும் வந்த இடத்திற்கே சென்று விடுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அங்கிருந்து அகற்றி இன்னொரு கபருக்கு அருகாமையிலே கொண்டு செல்கிறார்கள். கும் பி இதுனில்லாஹ், அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு எழுந்திரு, கபரிலிருந்து எழுந்து வா என்று கூறுகிறார்கள். கபரிலிருந்து கருத்த நிறமுடைய முகமெல்லாம் கருமையாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் வெளியே இருந்து வருகிறார். எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே என்று சொல்லியவராக எழுந்து வருகிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உது, மீண்டும் உன்னுடைய இடத்திற்கே நீ செல் என்று சொல்ல அவர் மீண்டும் கபருக்குள் சென்று விடுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, கியாமத்து நாளையிலே இவ்வாறுதான் மனிதர்கள் எழுப்பப்படுவார்கள். மூமின்கள் என்ன சொல்வார்கள் என்றால், முதல் மனிதர் என்ன சொன்னாரோ அதே போன்று சொல்லியவராக எழுவார். மூமின் அல்லாதவர்கள் இரண்டாம் அவர் என்ன சொன்னாரோ அதே போன்று சொல்லியவராக எழுவார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்திலே நாம் எப்படி வாழுகிறோம் என்பதல்ல முக்கியம், எப்படி இந்த உலகத்தை விட்டு செல்கிறோம், நம்முடைய இறுதி முடிவு என்னவாகிறது என்பதுதான் முக்கியம்.
எந்த மனிதர் முஃமினாக மரணிக்கிறாரோ அவர் எழுகின்ற பொழுதும் முஃமினாக எழுவார். எந்த மனிதர் முஃமின் அல்லாதவராக மரணிக்கிறாரோ அவர் எழுகின்ற பொழுதும் எழுப்பப்படுகின்ற பொழுதும் அவர் முஃமின் அல்லாதவராக கைசேதம் நிறைந்தவராக எழுப்பப்படுவார். வாழ்நாளில எப்படி வாழ்கிறோம் என்பதல்ல முக்கியம், எப்படி மரணிக்கிறோம் என்பதுதான் முக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அடிக்கடி துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம முகல்லிபல் குலூப், இதயங்களை புரட்டக்கூடியவனே, சப்பித் கல்பி அலா தீனிக, உன்னுடைய தீனின் மீது என்னுடைய கல்வை நீ உறுதிபடச் செய்வாயாக. உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, யா ரசூலல்லாஹ், அதிகம் அதிகமாக இந்த துஆவை செய்து கொண்டிருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா உம்ம சல்மா, உம்மு சல்மாவே, எல்லா மனிதர்களுடைய இதயங்களும் அல்லாஹ்வுடைய விரல்களிலிருந்து இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. அவன் நாடுகின்றவர்களை தீனின் மீது நிலைபெறச் செய்கிறான், அவன் நாடுகின்றவர்களை தீனை விட்டும் வழிதவரச் செய்து விடுகிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் தீனிலே நிலைத்திருந்து தீனோடு மரணிப்பதென்பது அல்லாஹு தஆலாவுடைய நாட்டத்திலே உள்ளது, அதுதான் முக்கியம். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம அஹ்யினா முஸ்லிமீன், எங்களை முஸ்லிம்களாக வாழ வைப்பாயாக, வ அமித்னா முஸ்லிமீன், முஸ்லிம்களாக மரணிக்க செய்வாயாக என்று அதிகமாக துஆ செய்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, வாழ்நாளிலே எப்படி நம்முடைய கடைசி நிலைமைகள், இறுதி நிலைமைகள் மிக மிக முக்கியமானதாக இருக்கிறதோ, அதே போன்று ரமலான் மாதத்தினுடைய இறுதி பத்து என்பது மிக மிக முக்கியமானது. கடந்த 20 நாட்கள் எப்படி கழிந்தது என்பதல்ல முக்கியம். வரக்கூடிய 10 நாட்கள், இறுதி 10 நாட்கள் எப்படி கழிய போகிறது என்பதுதான் முக்கியம். இந்த 10 நாட்கள் எப்படி கழிகிறது என்பதை வைத்துதான் அந்த 20 நாட்கள் நம்முடைய வாழ்நாளிலே கணிக்கப்படும். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஜ்தஹிது ஃபில் அஷ்ரில் அவாஹிரி. ரமலான் மாதத்துடைய கடைசி 10 நாட்களில் கடுமையான முயற்சி செய்வார்கள். மாலா யஜ்தஹிது ஃபீ கைரிஹி, மற்ற நாட்களில் செய்யாத அளவிற்கு கடுமையான முயற்சியும் கடுமையான அமலும் செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண நாட்களுடைய அமல்களே கடுமையானதாக இருக்கும். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நின்று இரவு தொழுகையை தொழ ஆரம்பித்தேன்.
சொல்லுகிறார்கள், என்னுடைய மனதிலே கெட்ட எண்ணம் வருகின்ற அளவுக்கு நபிகளார் தொழுகையை நீட்டிக் கொண்டிருந்தார்கள். என்ன கெட்ட எண்ணம் வந்தது உங்களுக்கு? தொழுகையை முறித்து விட்டு அமர்ந்து விடலாமா? நபிகளாருக்கு பின்னால் என்று தொழ முடியவில்லையே, இவ்வளவா நீட்டி தொழுவது? அந்த அளவுக்கு என்னுடைய மனம் கெட்ட எண்ணங்களை உருவாக்கி விட்டது, தொழுகையே முறித்து விடுகின்ற அளவிற்கு. அந்த அளவுக்கு நபிகளாருடைய சாதாரண நாட்களுடைய அமல்கள் இருந்தது என்றால், அதை விடவும் அதிகமான கடுமையான முயற்சி நபிகளார் கடைசி 10 நாட்களிலே செய்வார்கள் என்றால் எந்த அளவுக்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். புகாரிலே ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரமலான் மாதத்துடைய கடைசி 10 நாட்கள் வந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கைலியை ஏத்தி கட்டி கொள்வார்கள், மும்முரமாகி விடுவார்கள். எப்படி அமல் செய்வதற்கு, ஒரு வேலையை செய்வதற்கு மும்முரமாக கீழ் ஆடைகளை இறுக கட்டிக்கொண்டு ஏற்றி கட்டிக்கொண்டு வேலை செய்வோமோ, அதே போன்று நபிகளார் இறுக கட்டிக்கொண்டு வேலை செய்ய ஆரம்பிப்பார்கள். வா ஐக்கல அஹ்லஹு, தன்னுடைய குடும்பத்தார்களையும் எழுப்பி விடுவார்கள் என நபிகளாரை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, இரவு முழுவதையும் நபிகளார் விழித்திருந்து கழிப்பார்கள் கடைசி 10 நாட்களிலே. கடைசி 10 நாட்கள் என்பது லைலத்துல் கத்ரை தேடக்கூடிய நாட்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், தஹர்ரவு லைலத்துல் கத்ரி ஃபில் அஷ்ரில் அவாஹிரி, ரமலானுடைய கடைசி 10 நாட்களில் லைலத்துல் கத்ரை தேடுங்கள். இன்னொரு ரிவாயத்திலே லைலத்துல் கத்ரை கடைசி 10 நாட்களில் ஒற்றைப்படையான இரவுகளில் தேடுங்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, லைலத்துல் கத்ர் என்பது சாதாரண ஒன்றல்ல. லைலத்துல் கத்ர் என்பது 1000 மாதங்களை விட சிறந்தது. லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களுக்கு ஒப்பான நாள் அல்ல, 1000 மாதங்களை விடவும் சிறந்தது. அது எத்தனை மாதங்களாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அத்தனை மாதங்கள் அத்தனை நாட்கள் அமல் செய்த ஒரு நன்மையை ஒற்றை இரவு நமக்கு பெற்றுத் தருகிறது என்றால் அந்த நாட்களை நாம் தேடாமல் இருப்பது எவ்வளவு பெரிய கை சேதம். கண்ணியத்திற்குரியவர்களே, உண்மையிலேயே லைலத்துல் கத்ருடைய மகத்துவம் தெரிந்துவிட்டால் ஒற்றைப்படையான இரவுகளிலே நாங்கள் அமல் செய்கின்ற பொழுது பள்ளிவாசல் நிரம்பி இருக்க வேண்டும். கண்ணாடி அறைக்குள் மட்டும், கண்ணாடிக்குள் மட்டும் நாங்கள் நிரம்பி இருக்கிறோம். ஒரு 200 நபர்கள் நாங்கள் அமல்கள் செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே அதனுடைய மகத்துவம் தெரிந்து விடுமேயானால் லைலத்துல் கத்ரை கடைசி 10 நாட்களுடைய ஒற்றைப்படையான இரவுகளில் ஊரில் உள்ள அத்தனை பேர்களும் தேட வந்து விடுவார்கள். பள்ளிவாசல் பற்றாமல் போய்விடும். அவ்வளவு மகத்துவமான ஒரு இரவு. கண்ணியத்திற்குரியவர்களே, வழமையாக பல வருடங்களாக நம்முடைய பள்ளியிலே லைலத்துல் கத்ரை தேடி ரமலான் மாதத்துடைய கடைசி 10 நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் அமல்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இன்று 21வது இரவு லைலத்துல் கத்ரை தேடுகின்ற முதல் இரவு இது. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய அமல்கள் 11:15க்கு நம்முடைய பள்ளியிலே ஆரம்பமாகும். குர்ஆனுடைய மஜ்லிஸ், குர்ஆனுடைய சூறாக்கள் ஓதப்பட்டு அதனுடைய விளக்கங்கள் சொல்லப்படும். அதை தொடர்ந்து திக்ருடைய மஜ்லிஸ் நடைபெறும். அதை தொடர்ந்து சிறிது இடைவெளி விட்டு தஹஜ்ஜத்துடைய தொழுகை 2 மணிக்கு ஜமாத்தாக நம்முடைய பள்ளியிலே நடைபெறும். அதை தொடர்ந்து சஹருடைய உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இரவு முழுவதும் அமல்கள் நடைபெறும். அனைவர்களும் கலந்து கொண்டு லைலத்துல் கத்ருடைய நன்மையை பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், லைலத்துல் கத்ருடைய இரவு எனக்கு தெரிந்து விட்டால் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி, யா அல்லாஹ் நீ மன்னிப்பவன், மன்னிப்பதை விரும்புகிறாய், என்னை மன்னிப்பாயாக என்பதை சொல்வாயாக என நபிகளார் சொல்லி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இன்று முழுவதும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி என்பதை ஓதிக்கொண்டே இருங்கள். அல்லாஹ்வின் மன்னிப்பை பெற்றுக்கொண்டே இருங்கள். வாஹிரு தவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.